ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் ஜூன் மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் பார்க்கக்கூடியது ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசி நேயர்களுக்கு வரக்கூடிய ஜூன் மாதம் எப்படிப்பட்ட கிரக மாற்றங்களை எல்லாம் உள்ளடக்கி இருக்கு, அவர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே ஜோதிடத்தில் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை முடிச்சதுக்கு அப்புறமா அனைத்து கிரகங்களுமே தங்களுடைய ராசியை வந்து மாற்றிக்கிறது வழக்கமான ஒரு விஷயம்தான். அந்த வகையில் ஜூன் மாதம் தொடங்க இன்னும் ஒரு சில நாட்கள் இருக்கக்கூடிய நிலையில் மிகப்பெரிய பல கிரகங்கள் வந்து ஜூன் மாதத்தில் வந்து தங்களுடைய ராசியை வந்து மாற்ற போகிறாங்க. அப்படி என்னென்ன கிரகங்கள் ஜூன் மாதத்தில் வந்து பெயர்ச்சியாக போகிறாங்க, அவங்க பெயர்ச்சியாகக்கூடிய காரணத்தினால என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் ரிஷபராசி நேயர்கள் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தில் ஆறாவதாக இருக்கக்கூடிய ஜூன் மாதம் தமிழ் மாதமான வைகாசியில் பாதி நாட்களையும் ஆனி மாதத்தில் பாதி நாட்களையும் உள்ளடக்கியதுங்க. ஜோதிட கணக்கீடு படி பார்த்தோம்னா ஜூன் மாதத்தினுடைய முதல் வாரத்தில், அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதி செவ்வாய் கிரகம் மேஷ ராசியில சஞ்சரிக்கிறாரு. இதைத் தொடர்ந்து ஜூன் 14ஆம் தேதி புதன் மிதுனத்திலும், ஜூன் மாதம் 15ஆம் தேதி சூரிய பகவான் ரிஷபத்திலும் வந்து நுழைய போறாங்க. இது தவிர ஜூன் மாதம் 29ஆம் தேதி புதன் பகவான் கடகராசிக்கு பயிற்சியாகிறாரு. இதனோடு சனி பகவான் கும்ப ராசியில வக்ர பயிற்சியை வந்து மேற்கொள்ள இருக்கிறாருங்க. இந்த அமைப்பு 12 ராசிகளையும் பாதிக்கும். ஆனால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு அமோகமான பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி அமோகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ராசிகளில் உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் ஸ்கிப் பண்ணிடாமல் வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரிஷபம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதத்தில் எல்லா விதமான சுகங்களும் வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலும் வலுவாகவே காணப்படுங்க. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை வந்து பார்ப்பீங்க. அதே போல் நிலுவையில் இருந்து வந்த பணம் தற்போது உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே வந்து பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரக அமைப்புகளானது காணப்படுது. ஜூன் மாதத்தில் ஏற்பட இருக்கக்கூடிய பல கிரகங்கள், அதாவது சனி, செவ்வாய், சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்களுடைய பயிற்சியானது ரிஷபம் ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது அதிர்ஷ்டத்தின் பெயரில் ரிஷபராசி நேயர்கள் நிறைய நல்ல பலன்களை வந்து இந்த டைமில் வந்து பார்ப்பீங்க. ரிஷபம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 10வது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சனி பகவான். இவர் இந்த மாதம் முழுவதுமே 10வது வீட்டிலே தாங்க உங்களுக்கு இருக்க போகிறாரு.
இதனால் நீங்கள் ரொம்ப விடாமுயற்சியோட வேலை வந்து செய்வீங்க. அதாவது சனி பகவான் அப்படின்னாலே தொழில்காரகன் தாங்க. நம்மளை தொழிலை செய்து வலுப்படுத்தக்கூடியவர். தொழிலில் மிகப்பெரிய மேன்மைகளை எல்லாம் கொடுக்கக்கூடிய அவர் ராசியிலேயே இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுடைய சிறந்த பணியாளர்களாக மாற்றி கொடுக்கும். வேலையில் உங்களுடைய இடத்தை பராமரிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ரொம்பவே முக்கியத்துவமும் கொடுக்க போகுதுங்க. மேலும் இந்த ஜூன் மாதம் உங்களுடைய மேலதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்ட சற்று குறுகிய மனப்பான்மையோட தாங்க இருப்பாங்க. ஆனாலுமே கூட அவங்க உங்களை பற்றி ஒரு நல்ல கெட்ட எண்ணங்களை வந்து கொண்டிருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் உங்களுடைய எதிரிகள் யாராவது உங்களுக்கு எதிராக அவதூறாக குற்றச்சாட்டுகளை கூட வைக்கலாம். அந்த ஒரு நேரத்தில் சற்று நீங்கள் கவனமாக தாங்க இருக்கணும். இந்த ஒரு நிலைமை உங்களுக்கு இந்த டைமில் இருக்கும் அப்படிங்கிறதுனால எப்போதுமே நீங்கள் கவனமாகவும் தைரியத்தோடும் இருக்கணும். ஒருவேளை இது போல விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் இந்த மாதத்தில் நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக உடனடியாக உங்களுடைய நிலை என்ன அப்படிங்கிறத உங்களுடைய மேலதிகாரிகள்கிட்டயோ முதலாளிகிட்டயோ நீங்கள் தெளிவுபடுத்திக்கணும். இல்லைன்னா அவங்க அதை ஏதாவது ஒரு வகையில் வந்து விளக்காமல் கூட விட்டுடுவாங்க. ஸோ நம்புறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய வெளிநாட்டு தொடர்புகளால் நிறைய ஆதாயத்தை இந்த டைமில் நீங்கள் பெறுவீங்க. அதாவது 7வது வீட்டிற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ரிஷபம் ராசி நேயர்களை உங்களுக்கு 12வது வீட்டில் வந்து அமர போகிறாங்க. 12ல் அமர போகிறதுனால வெளிநாட்டு வர்த்தகம் எல்லாமே அதிகரித்து கிடைக்கும். மேலும் உங்களுடைய கோபத்தை கொஞ்சம் நீங்கள் இந்த மாதத்தில் கட்டுப்படுத்திக்கோங்க. அது ரொம்பவே உதவியாகவும் இருக்கும். உங்களுடைய வணிக கூட்டாளிகள் ஏதாவது கோபமாக இருக்காங்க அப்படின்னா அவங்களெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்காக கொஞ்சம் முயற்சித்து மாறி வேலை செய்வது ரொம்பவே நல்லது. இது போல் நீங்கள் இருக்கும் பொழுது தேவையற்ற வகையில் உருவாகக்கூடிய சச்சரவுகள், சண்டை, பிரச்சனைகள் போன்றவை எல்லாமே வந்து தவிர்க்க முடியும். ஒருவேளை இது போல் பிரச்சனைகள் எல்லாம் அந்த இடத்துல நிகழுது அப்படின்னா ரிஷபம் ராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் அதில் இருந்தெல்லாம் கொஞ்சம் நீங்கள் விலகி இருக்கணும். எதுலேயும் வந்து முன்கூட்டியாக போய் நீங்கள் வந்து செய்யக்கூடாது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளும் உங்களுக்கு அவமானங்களும் தான் நிகழும். மேலும் இந்த மாதம் உங்களுடைய வணிகத்தை நீங்கள் முன்னேற்ற பாதையில் கொண்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் இது போன்ற வேலைகளில் உங்களுடைய முயற்சிகளையும் கவனத்தையும் செலுத்துவது நல்லது. மேலும் இந்த ஜூன் மாதம் கேது பகவான் உங்களுக்கு 5வது வீட்டில் இருக்கிறாருங்க. 5வது வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவானால் சிறப்பான பாடங்கள் எல்லாம் ஆழமாக கற்பதற்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். அதாவது மாணவர்களாக இருக்கட்டும், கல்வி பயிலக்கூடிய அன்பர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு டைம் தாங்க. ஆனால் மனதில் மட்டும் ஒரு நிலையில் வந்து இல்லாமல் நீங்கள் இருப்பீங்க. ஸோ நீங்கள் படிக்கும் பொழுது உங்களுடைய மனநிலையை வந்து ஒருநிலைப்படுத்த வந்து கற்றுக்கோங்க.
ஒருநிலைப்படுத்தி கட்டுப்படுத்திக்கிட்டு நீங்கள் படிக்கும் பொழுது நிறைய மதிப்பெண்கள் ஆரம்பிக்கலாம். மேலும் இந்த டைமில் மனம் அலைப்பாய ஆரம்பிச்சது அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் படிப்பில் வந்து நிறைய பிரச்சனைகள் தாங்க ஏற்படும். 10வது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான் இந்த மாதத்தினுடைய முதல் பாதியில் முதல் வீட்டில் தான் இருக்க போகிறாரு. இதனால் உங்களுடைய தாய் வீட்டில் அதிக அளவு ஆதிக்கத்தை வந்து செலுத்துவார். அவருடைய வார்த்தைகளை அனைவருமே ஏற்றுக்கொண்டும் புரிந்து கொள்வதும் கொஞ்சம் அவசியம். வீட்டில் நிறைய சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக தாங்க இருக்க போகுது. அவங்களுடைய முடிவுகளும் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாகவே காணப்படும். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் 5வது வீட்டில் கேது பகவான் உங்களுக்கு மகாராஜா போல சஞ்சரிக்க இருக்க போகிறாரு. ராகு பகவானும் மகாராஜா போல இருப்பதால் அவங்களுடைய முழு செல்வாக்கும் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் பகவான் ஏற்கனவே 5வது முதல் 8வது வீட்டில் வந்து வைக்கப்பட போகிறாருங்க. இதனால் உங்களுக்கும் உங்களுடைய காதலிக்கும் இடையே ஒரு சில கருத்து வேற்றுமைகளானது ஏற்படலாம். அதாவது உங்களுடைய காதலில் ஒரு பரஸ்பர நல்லிணக்கமானது இல்லாமல் ஏற்படுங்க. இதனால் காதலியை பற்றி நீங்கள் ஒருவித சந்தேகத்தை வந்து ஏற்படுத்திப்பீங்க. மற்றும் சந்தேகத்திற்கு தீர்வே கிடைக்காது அப்படிங்கிறதுனால எப்போதுமே சந்தேகத்தை வந்து தேவையில்லாத ஒன்றாக நினைத்து நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய காதல் வாழ்க்கை ரொம்ப அற்புதமாகவே இருக்கும். மேலும் உறவுகளுக்குள்ள தேவையில்லாத ஒரு விரிசலானது ஏற்படுறதுக்கும் இந்த சந்தேகம் ஒரு காரணமாக இருக்கலாம். அதனால் சந்தேகத்தை தவிர்த்துக்கோங்க. உங்களுடைய காதலியின் மீது உங்களுக்கு முழுமையான நம்பிக்கை முதல்ல இருக்கணுங்க. அப்போதான் அவங்க சொல்கிறத வந்து நீங்கள் கேட்டு நடக்கும் பொழுது பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கும். மேலும் அவங்களுடைய நடத்தைக்கான காரணத்தை நீங்கள் அறிஞ்சிக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது ஒருவரை ஒருவர் நெருங்கி வர்றதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். உறவுகளுக்குள்ள முக்கியத்துவமாக நம்ம பார்க்கப்படக்கூடியதுன்னா நம்பிக்கை மட்டும்தான். நம்பிக்கை இல்லை அப்படின்னா எந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தாலுமே சிறப்பாக இருக்காது. ஒருவேளை திருமணமானவர்களாக இருக்கீங்கன்னா உங்களை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் பற்றி பேச்சுவார்த்தைகள் எடுத்தாலும் கலவையான பலன்கள் கிடைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. ஒருபுறம் குரு பகவான், சுக்கிரன் மற்றும் புதன் போன்ற சுபகிரகங்கள் உங்களுக்கு 7வது வீட்டை வந்து பார்க்க போகிறாங்க. இதனால் உறவுகளுக்குள்ள நல்ல புரிதல் மற்றும் பரஸ்பர அன்பு போன்றவை எல்லாமே அதிகரிக்கும். அதாவது முதல் பாதி மாதத்திற்கு பிறகு 11வது வீட்டில் ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இதனால் உங்களுடைய வருமானம் பெரிய அளவில் உயர்ந்து காணப்படும். நிறைய வாய்ப்புகள் கிடைக்குங்க. மேலும் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் நல்ல ஒரு பணம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே கூட செவ்வாய் 12வது வீட்டில் இருக்கிறதுனால செலவுகளை அப்படிங்கிறத கட்டுப்படுத்த முடியாமல் கூட போகலாம். சனி பகவானுடைய தாக்கமும் உங்களுக்கு இருக்குது. இதனால் தேவையற்ற செலவுகளும் ஏற்படும். ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலேயே இருக்க போறாருங்க. இதனால் ஆரோக்கியமானது மேம்பாடு அடையும். ஆனால் முதல் வீட்டில் புதன், சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் எல்லாம் இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் 12வது வீட்டில் செவ்வாய் பகவான் மற்றும் 5வது வீட்டில் கேது பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால ரிஷபராசி அன்பர்கள் உடல் நலத்தில் சற்று பாதிப்புகளானது ஏற்படும். கொஞ்சம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் அக்கறை எடுத்துக்கோங்க. மேலும் நீங்கள் ஒரு விதமான காயம் அல்லது காய்ச்சலால் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ரொம்பவே கவனமாக உங்களுடைய உடலை வந்து பராமரிச்சுக்கோங்க. மேலும் இந்த மாதம் ரிஷபம் ராசி நேயர்களாகிய உங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரமாக பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபட்டுட்டு வர்றது உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இந்த பதிவின் மூலமாக ரிஷபராசி நேயர்கள் ஜூன் மாதத்தில் அடையக்கூடிய பலன்களை பற்றியெல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.